வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். வவுனியா நகரை அழகுற மாற்றுவதுடன் நகரின் போக்குவரத்து, மக்களின் பாதுகாப்பு ஆகியவற்றினை கருத்தில் கொண்டு வவுனியா மாநகர சபையினால் கடந்த சில வாரங்களாக நடைபாதை வியாபாரம், வர்த்தக நிலையத்திற்கு மேலதிக கூரைகள், அனுமதியற்ற விளம்பர பலகைகள் போன்றன அகற்றப்பட்டு வந்தன. அந்த வகையில் வவுனியா இலுப்பையடி சந்தி, வைத்தியசாலையில் வீதி ஆகியவற்றில் நடைபாதையில் கொட்டகை அமைத்து வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களை அவ்விடத்திலிருந்து அகன்று போலீசார் நிலையம் முன்பாக அல்லது மாநகர சபை முன்பாக அமைந்துள்ள மாநகர சபை குறித்தான வளாகத்தில் வியாபாரத்தில் ஈடுபடுமாறு மாநகர சபை அறிவித்தல் வழங்கியிருந்ததுடன் கடந்த திங்கட்கிழமை அவர்களுடன் மாநகர சபையினர் கலந்துரையாடி 14/7/2025 திகதிக்கு முன்பாக நடைபாதை வியாபார இடங்களை அகற்றுமாறு கால அவகாசம் வழங்கியிருந்ததுடன் இதற்கு முன்னரும் பல தடவைகள் நடைபாதை வியாபாரத்தினை அகற்றுமாறு தெரிவித்திருந்தமை மாநகர சபையினர் சுட்டிக்காட்டியிருந்தனர். இந்நிலையில் இன்றைய தினம் பாதுகாப்பு பிரிவினர் சகிதம் மாநகர சபையினர் குறித்த இடத்தில் உள்ள நடைபாதை வியாபார நிலையங்களை அகற்றுவதற்கு சென்றிருந்தனர். இதன்போது குறித்த நடைபாதையில் வியாபாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமையுடன் குறித்த வியாபார நிலையங்களை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். எனினும் மாநகர சபையினர் குறித்த நடைபாதை வியாபார நிலையங்களை அகற்ற முற்பட்ட சமயத்தில் மாநகர சபையினருக்கு நடைபாதை வியாபாரிகளுக்கும் இடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் முறுகல் நிலைக்கு சென்றது. அதன் பின்னர் பாதுகாப்பு பிரிவினர் தலையிட்டு முறுகல் நிலையினை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். பின்னர் பாதுகாப்பு பிரிவினர் மாநகர முதல்வர்களிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைவாக நடைபாதை வியாபார இடங்களை அகற்றுவதற்கு இன்று வரை கால அவகாசம் வழங்கப்பட்டதுடன் குறித்த நடைபாதை வியாபாரிகளின் கொட்டகைகளை அகற்றுவதற்கு மாநகர சபை ஊழியர்களின் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டது. அவ்விடத்திலிருந்த சில நடைபாதை வியாபார கொட்டகைகளை வியாபாரிகள் உடனே அகற்றியிருந்ததுடன் ஏனைய நடைபாதை வியாபார கொட்டகைகள் வியாபாரிகளினால் அகற்றப்பட்டு மாநகர சபையினரால் ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு செல்வதை அவதானிக்க முடிகின்றது. அமரர் பொன்னையா செல்லத்துரை அவர்களின் 16வது ஆண்டு ஞாபகார்த்தமாக கட்டப்பட்ட குடத்தனை வடக்கு கடற்றொழிலாளர் சந்தை கட்டட தொகுதி திறப்பு விழாவினை சிறப்பிக்கும் முகமாக நடாத்தப்பட்ட பாரம்பரிய விளையாட்டான மாபெரும் கட்டுமரம் வளைத்தல் போட்டி இன்று காலை 8:30 மணியளவில் குடத்தனை வடக்கு கடற்கரையில் இடம்பெற்றது. அமரர் பொன்னையா செல்லத்துரை அவர்களின் 16வது ஆண்டு ஞாபகார்த்தமாக 2 மில்லியன் பெறுமதியில் கட்டப்பட்ட குடத்தனை வடக்கு கடற்றொழிலாளர் சந்தை கட்டட தொகுதி திறப்பு விழா இன்றைய தினம் இடம்பெற்றது. கட்டுமரம் வலித்தல் போட்டியின் வெற்றி பெற்றவருக்காக முதலாவது பரிசாக 25,000 ரூபாவும் இரண்டாம் பரிசாக 15,000 ரூபாவும் வழங்கப்பட்டது. போட்டி விதிமுறைகளாக மணல்காடு தொடக்கம் நாகர்கோவில் வரை வசிப்பிடமாக கொண்ட கட்டுமரம் வைத்திருப்பவர்கள் மாத்திரம் பங்கு பெற்ற முடியும். ஒரு கட்டுமரத்தில் ஒருவர் மாத்திரம் போட்டியாளராக பங்கு பெற்ற முடியும் என்ற நிபந்தனை அடிப்படையில் பாரம்பரிய கட்டுமர போட்டி இடம்பெற்றது.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெள்ளாங்குளம் கிராமத்தில் பாலியாறு குடிநீர் திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒருங்கிணைந்த கள விஜயம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றது. குறித்த கள விஜயத்தில் வனவள மற்றும் வன ஜீவராசிகள் அமைச்சர் மற்றும் வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், நீர்ப்பாசன பணிப்பாளர் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தொடர்ந்து அரசு திணைக்கள அதிகாரிகளால் திட்டம் தொடர்பான விளக்கம் அமைச்சர் உள்ளிட்ட குழுவினருக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் பிரதேசத்தினை அமைச்சர் குழுவினர் சென்று பார்வையிட்டனர். யாழ்ப்பாணம் நாவாந்துறை வசந்தபுரம் ஆதிஞான பைரவர் கோவிலுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு கடந்த 10ஆம் திகதி இடம்பெற்றது. இந்நிகழ்வில் யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வர் கௌரவ திருமதி மதிவதனி விவேகானந்த ராசா அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருந்ததுடன் அடிக்கல் நாட்டி நிகழ்வினையும் சிறப்பித்தார். இச்சிறப்புமிக்க நிகழ்வில் யாழ்ப்பாண மாநகர பிரதி முதல்வர் கௌரவ இ. தயாளன், இந்து சமய மதகுருமார்கள், நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள், கோயில் நிர்வாகத்தினர், நாவாந்துறை வசந்தபுரம் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஆக்கிரமிப்பு முற்றுகைக்குள் இருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களது பூர்வீக எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராம மக்களின் போக்குவரத்து இடர்பாடு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களின் முயற்சியினால் தீர்த்து வைக்கப்பட்டது. அந்த வகையில் ஒதியமலை கிராமத்திலிருந்து 14/7/2025 இன்று மரபு வழியில் பேருந்து போக்குவரத்து சேவை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. முல்லைத்தீவின் எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராமம் தொடக்கம் கிளிநொச்சி வரையான வழித்தட அனுமதி பத்திரம் உள்ள தனியார் பேருந்து நீண்ட காலமாக ஒதியமலை கிராமத்திற்கு சேவையை வழங்குவதில்லை. குறிப்பாக கிளிநொச்சியிலிருந்து ஒட்டிசுட்டான் வரையிலேயே இந்த போக்குவரத்து சேவை இடம்பெற்றிருந்தது. இவ்வாறு ஒதியமலை கிராமத்திற்கான வழித்தட அனுமதி பத்திரம் இருந்தும் நீண்ட காலமாக தமது கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவைகளை வழங்காத நிலைமை தொடர்பில் பல தடவைகள் உரிய தரப்பினரிடம் கிராம மக்களால் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்நிலையில் ஒதியமலை கிராம மக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் இது தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இத்தகைய சூழலில் கடந்த 3ஆம் திகதி இடம்பெற்ற ஒட்டிசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒதியமலை கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவையை வழங்காமை குறித்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா அவர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கமைய இன்றைய தினம் முல்லைத்தீவின் எல்லை கிராமமான ஒதியமலை கிராமத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களின் பங்கேற்புடன் பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டன.